ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாவக்காய் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அது கொஞ்சம் டீப் ஃப்ரையாக வறுக்கலாம்னா எப்படி வறுக்கலாங்கிறது தான் இந்த வீடியோ. வாங்க, எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். வாங்க எப்படி வறுக்கலாம்னு பார்ப்போம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயிட்டோம். கடுகு உளுந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, அது பொரிஞ்சிடுச்சு. ஒரு 5-6 உளுந்து போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பொரியட்டும் அவங்க. இந்த ஸ்டேஜில்
இந்த ஏஞ்சல் யாரு?
வெங்காயம் போட்டுக்கலாம்.
அவன் ரொம்ப கோவப்படுவான்.
இது வந்து ஒரு 1.5 வெங்காயம் அரைஞ்சி வச்சுருக்கேன். மொத்தம் 3 வெங்காயம், 2 பொரியலுக்கு. ஆனால் அதில் 1.5 வெங்காயம் இந்த பொரியலுக்கு. எதுவுமே எல்லாமே தேவைக்கு ஏற்பதாங்க. அதிகமாக போடணுன்னா அதிகமாக போட்டுக்கலாம், கம்மியாக போடணுன்னா கம்மியாக போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம தேவைக்கு ஏற்ப தான். வதங்கிட்டோம். வதங்கி முடியும் போது நல்லா வதங்கிடுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் தக்காளி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 5-6 தக்காளி. ஏன்னா இது தக்காளி இருந்தால் தான் புளிப்பு இருக்கும். அந்த புளிப்பு இருந்தால் தான் கசப்புத்தன்மை இருக்காது. அதுக்காக தக்காளி கொஞ்சம் அதிகமாக தான் போட்டாகணும் இதுக்கு. தக்காளி நல்லா வணங்கிட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு சுருண்டு வரணும், நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு தக்காளி சுருண்டாதான் இந்த ஃப்ரை வந்து நல்லாயிருக்கும். இந்த பாவக்காய் ஃப்ரை இந்த அளவுக்கு நல்லா சுருண்டி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வதங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த தக்காளி வந்து அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த வதங்குதுன்னு.
இந்தியால எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருந்தாங்க?
நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் ஒன்று, இது காரம் இருக்காது, அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் பக்கமாக போட்டுக்குவோம்.
பே பண்ண தானே கேக்குறான்,
அப்புறம்
அலோவ் பண்ணுங்க.
இது வந்து குழம்பு மிளகாத்தூள், இது ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். கொஞ்சம் போட்டு நல்லா இவங்களை வதக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்குறாங்கன்னு. நல்லா வதங்கி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் பாவக்காயை எடுத்து கொட்டிக்கலாம். இந்த பாவக்காய் நல்லா வதங்கணும். வதங்கட்டும். பாவக்காயை இந்த ஸ்டேஜில் ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு அப்படியே விட்டுடணும். அப்போ தான் அந்த காய் எல்லாமே ஒன்று போல் வெந்து வரும். இல்லைன்னா ஒன்று வெந்திருக்கும், ஒன்று வேகாத இருக்கும். அதுக்காக தான் பெரட்டி பெரட்டி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுருக்கணும். வேக வச்சு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். கொஞ்சமாக தண்ணி வச்சு அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தாங்க சேர்க்கணும், அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அப்புறம் வறுவலாக வராது, அது குழம்பா தான் ஆயிரும். இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். மூடி போட்டுருவோம். நல்லா டீப் ஃப்ரை ஆகட்டும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், நல்லா டீப் ஃப்ரை ஆகிடுச்சு. பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம், எல்லா தண்ணியும் வற்றிருச்சு. இது இந்த மாதிரி சுரண்டி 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 தான் டீப் ஃப்ரை ஆக்கணும். அடி பிடிக்க மட்டும் விட்டுறக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். லைட் சிம்மில் போட்டு தாங்க இதை நல்லா இது பண்ணணும். டீப் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து சுடு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது கசப்புன்றதே இருக்காது. இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்கள். அந்த பாவக்காய் பாருங்கள் எப்படி இருக்குது இதனோட ஸ்ட்ரக்சரு. நல்லா டேஸ்டியாக இருக்கும், பார்க்கவே எம்மியாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம்ம சூடாக செம்ம சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இது வந்து நல்லா டீப் ஃப்ரை ஆகணும். அப்படியே இதாகி தண்ணியெல்லாம் வற்றிடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் பொரியல் ரெடி.